வெள்ள கரிசிலாங்கண்ணி சார் சாதாரண கரிசிலாங்கண்ணி நீ கேட்டா நிறைய பேர் தலைக்கு தேங்கலாங்க அது முடி நல்லா கருகருன்னு வளரும் அது தெரியும் கொஞ்சம் ஏதோ ஈரலுக்கு நல்லது ஆனால் கரிசாலை காலையில அந்த பானமா குடிச்சா அது ஒரு மிகப்பெரிய மூலிகை கற்பம் உடலை மிகச்சிறப்பாக வைத்திருப்பதற்கான ஒரு மூலிகை கரிசலாங்கண்ணி நவீன அறிவியல் நவீன விவசாயம் அதை களை செடி என்கிறது வீடு அப்படிங்கிறான் நாம் அதை வந்து கல்பம் என்று கொண்டாடி இருக்கிறோம் தேக கரிசலாங்கண்ணியோட இன்னொரு பேர் வந்து தேகராஜன் தேகரா நேரடியை கூட்டி பாகமுர காட்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் பாடிருக்காங்க போகர் வந்து கரிசாலை கட்டம் அந்த கரிசிலாங்கண்ணி சார கரிசலாங்கண்ணியுடைய புடிய தேநீரா நம்ம சாப்பிட்டோம்னா காகமுனும் சளினா நுரையீர்ல இருந்து வரக்கூடிய மியூக்கோ புருலன்ட் கூட்டம் அந்த மியூக்கோ பொருளன்ஸ் கூட்டம் எங்க வரும் நிமோனிட்டிஸ்ல இருக்கும் மத்த பழைய வைரல் நிமோனியா நிமோனியால அந்த தன்மைக்கு அன்னைக்கு கடைசாலிக்கு ஒரு பாடல சொல்றாரு குருதிதனில் வரும் கிருமி போகும் தானே எழுதியிருக்கான் பாக்டீரியா தெரியாத காலத்துல வைரஸ் தெரியாத காட்டத்துல நுண்ணோக்கிகள் இல்லாத காலத்துல மைக்ரோ பயாலஜிக்கல் நாலேஜ் இல்லாத காலத்துல ரத்தத்துல வரக்கூடிய பல